அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புண்ணியத்தை கொடுக்கும் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாடு மட்டும் இல்லாமல் பல வகையிலுமே சிறப்பு பெற்ற ஒரு புண்ணியமான மாதம். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளுமே விரத நாளுமே மிக மிக சிறப்புடையது. புரட்டாசி மாதத்தோட அனைத்து நாளுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவங்க கூட சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து வழிபட்டாலே பெருமாளோட அருளும் சனி பகவானோட அருளும் முழுமையாக கிடைக்கும். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கான ஒரு மாதம் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஆனால் இதை தாண்டி இந்த மாதத்திற்கு வேறு என்னென்ன சிறப்புகள் இருக்குது? புரட்டாசி மாதத்தில் அனைத்து நாட்களுமே ரொம்ப முக்கியமானது அப்படின்னா கூட எந்த நாளில் எப்படி என்னென்ன வழிபாடுகள் செய்வதனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறவங்களா, விரதம் இருப்பவங்களா இருந்தால் மறக்காமல் நீங்கள் எப்படி விரத முறைகளாக இருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கூட இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாத வழிபாடு அதோட சிறப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ராகு கேதுவுனால ஜாதகத்தில் உள்ள கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், தார தோஷம் போன்ற பல சர்ப்ப சாப தோஷங்கள் எல்லாமே புரட்டாசி மாதம் கருட வழிபாடு செய்வதனால சூரியனை கண்ட பனி போல ம பறந்து போகுங்க. மேலுமே இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வழிபாடுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. ஜாதக அமைப்பின்படி பார்த்திங்களா, சனி புதன் திசை நடக்கிறவங்க புரட்டாசி சனிக்கிழமைகளில் எள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட தடைகள் அனைத்துமே நீங்கும், பாவங்களுமே நீங்கி புண்ணியம் சுபயோக சுபங்களுமே கூடி உங்களுக்கு வரும். மேலுமே திருப்பதி ஏழுமலையான குலதெய்வமாக கொண்டிருக்கிற குடும்பங்களில் புரட்டாசி மாதம் மாவிளக்கு ஏற்றி திருவாரதனம் செய்வது வழக்கமாகவே இருந்துட்டு வருது. இது செய்வது ரொம்ப புண்ணியம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டாலே எல்லா விதமான கஷ்டங்களுமே நீங்கி வளமான வாழ்வு நமக்கு முழுமையாக கிடைக்கும். பெருமாளோட அருள்பட உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதமானது திகழப்படுதுங்க. புரட்டாசி மாதத்தை யமனோட கோரை பற்களுள் ஒன்றாக அக்னி புராணமானது சொல்லப்படுது. யம பயம் நீங்கவும் துன்பங்கள் விலகவும் இந்த புரட்டாசி மாதத்தில் காக்கும் கடவுளான விஷ்ணுவை வணங்குறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்குமே கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய செய்யலாம், அது ரொம்ப நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் காகத்திற்கு ஆலை இலையில் எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னம் வைத்தாலே சனியின் தாக்கமானது முழுமையாக நீங்கும். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு முக்கியமாக சிவாலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வர சனி தோஷமானது நமக்கு நீங்கும்.
மேலுமே இந்த புனிதம் மிக்க புரட்டாசி மாதத்தில் வரும் விரதங்கள் புண்ணிய பலன்களை அதிகம் தரும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் இருந்து வருது. சேஷ்டா விரதம், மகாலட்சுமி விரதம், தசவதார விரதம், கத கதலி கௌரி விரதம், ஆனந்த விரதம், பிரதமை, நவராத்திரி பிரதமை, சஷ்டி, லலிதா விரதம் போன்றவை எல்லாமே இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷம். சூரிய பகவானோட இச்சா சக்தியாகிய உஷா தேவியிடம் சூரியனுக்கு புத்திரனாக இச்சையின் வடிவமான சனீஸ்வரன் தோன்றினார் என்பது புராணங்க. இதனால் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். புரட்டாசி மாதத்தில் பித்ரு தேவதை வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு என அனைத்து அம்சங்களையுமே அடங்கியிருக்கிறது அப்படிங்கிறது தனி ஒரு சிறப்புங்க. பித்ருக்களை வழிபடும் மகாலயம், பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் நவராத்திரி இவை எல்லாமே சேர்ந்து புரட்டாசிக்கு பெருமை இன்னும் சேர்க்கிறது. பெருமாளோட அம்சமாக சொல்லப்படும் புதனுடைய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில சூரியன் அமர்வது புரட்டாசி மாதத்துல தாங்க. ஆகவே தான் இந்த மாதத்துல பெருமாளுக்கு வேண்டிய பஜனைகள், பிரம்மோற்சவங்கள் நடைபெறும். புதனுக்கு நட்பு கிரகம் சனி பகவான். அதனால தான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள் விசேஷமாக நம்ம கொண்டாடப்படுறோம். மேலுமே புரட்டாசி மாத திருவோணம் திருப்பதி மலையை சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம் அப்படிங்கிறதுனால தான் புரட்டாசி சனிக்கிழமையிலோ சனி பகவான் அவதரித்து புரட்டாசிக்கு முக்கியத்துவம் தந்துவிட்டார். அதன் காரணமாக தான் சனி பகவானால் ஏற்படும் கெடு பலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது மரபாகிவிட்டதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இதற்காக தான் புரட்டாசி சனி விரதத்தை பக்தர்கள் வழி வழியாக கடைபிடித்து விட்டு வராங்க. புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு தளியல் போடுவது வழக்கம். முடியாதவங்க ஒன்றாவது ஐந்தாவது சனிக்கிழமையிலாவது இங்கே தளிகை போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே பெருமாள் பாயாச பிரியர் அப்படிங்கிறதுனால பாயாசம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. புண்ணியத்தை கொடுக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் பொதுவாகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அசைவ உணவு மற்றும் திருமணம், கிரகப்பிரவேசம், வாஸ்து பூஜை போன்ற புதிய தொடக்கங்கள் எல்லாமே இந்த மாதம் மழைக்காலத்தின் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அசைவம் உண்பது உடலுக்கு உபாதைகளை ஏற்படுத்தும். மேலுமே இது பெருமாள் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்த மாதமாக சொல்லப்படுவதனால வாஸ்து நாள் இல்லாததுனால வீடு கட்டுதல், வாஸ்து பூஜை, கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இந்த மாதத்தில் முக்கியமாக செய்யப்பட மாட்டாங்க. இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்களில் புரட்டாசி மாதமும் ஒன்றுங்க. இந்த மாதத்தில் திருமணம் செய்யலாமா, வீடு கட்டலாம் ஆரம்பிக்கலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, வளைகாப்பு நடத்தலாமா அப்படிங்கிற கேள்வி பார்த்திங்களா பல பேர்த்துக்கும் நம்மள நம்மளோட மனதில் ஏற்படும். முக்கிய சுபகாரியங்கள் செய்யக்கூடாது என சொல்ல பல காரணங்களுமே சொல்லப்படுது. ஏன் அப்படி சொல்கிறாங்க? இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்களில் இந்த புரட்டாசி மாதம் ஒன்று. இந்த மாதத்தில் திருமணம், வீடு கட்டுறது இது எல்லாமே செய்யலாமா அப்படிங்கிற கேள்வி பல பேர்த்திட்டையுமே இருக்குது. இந்த கேள்வி எல்லாத்துக்குமே ஒரே பதில் தாங்க, அது செய்யக்கூடாது.
சரி, அப்போது புரட்டாசி மாதத்தில் என்ன தான் செய்யலாம், என்ன தான் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக பார்க்கலாம். முக்கியமாக புரட்டாசி மாதத்தோட சிறப்புகள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஜோதிடத்தின்படி சூரியன் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். தமிழில் ஆறாவதுவாக வரக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். பெருமாளுக்கு உரிய மிக அற்புதமான மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் வரும் சனிக்கிழமை விரதம் மற்றும் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாளயபட்ச கால விரதம், மகாளய அமாவாசை விரதம் இருந்து இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால் பல்வேறான மாற்றங்களும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும். இந்த மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி பண்டிகை அம்பாளை வேண்டி வழிபடக்கூடிய மிக கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான விசேஷ நாள். இப்படி பல இறை வழிபாடு விசேஷங்கள் வரக்கூடிய இறைவனுக்கு என அர்ப்பணிக்கப்பட்ட இந்த அற்புதம் நிறைந்த மா புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் திருமணம் உள்ளிட்ட பல விசேஷங்களை தள்ளி வைத்து கொண்டிருந்தாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் ஏன் அசைவம் அதிகமாக சாப்பிடக்கூடாது, புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக அசைவம் தவிர்க்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதற்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் என்னென்ன ஒரு விதிகள் இருக்குது, வாங்க விரிவாக பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் வெயில் பார்த்திங்கன்னா அதிகமாக கொளுத்தும். அதே சமயம் மழைக்காலமும் தொடங்கக்கூடிய நேரம். வெயிலும் மழையும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த சீசன் பார்த்திங்களா வெயில் காலத்தை விட மிக மிக மோசமான இந்த சமயத்தில் அசைவ சாப்பாட்டை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலில் பார்த்திங்களா சூடு அதிகமாகிவிடும். தேவையில்லாத உபாதைகள், நோய் தொற்றுகள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால தான் இந்த புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்களா சொல்லி வைக்கப்பட்டிருக்காங்க. தமிழ் மாதங்கள்லேயே புனிதமான மாதம் ஒன்று புரட்டாசி. ஆங்கில மாதங்களில் செப்டம்பர் மத்தியில் இருந்து அக்டோபர் மத்திய வரைக்குமே இந்த மாதமானது நீடிக்கிறது. பெருமாளுக்கு உகந்த மாதமாக இந்த மாதமானது நம்ம கொண்டாடப்படுறோம். இந்த மாத சனிக்கிழமைகளில் இந்துக்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது வழக்கம். இந்த மாதத்தில் அசைவம் முக்கியமாக சாப்பிடுவது, புகைப்பழக்கம் இந்த மாதிரியான பழக்கத்தை எல்லாமே நீங்கள் நிறுத்துவது ரொம்ப நல்லது. புரட்டாசி மாதத்தில் சூரியன் பார்த்திங்களா கன்னி ராசியில் பயணிக்கும். இந்த மாதத்தோட அதிபதி புதன். புதன் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவின் சொரூபம். இதனால தான் புரட்டாசி மாதம் பெருமாளோட மாதமாக பார்க்கப்படுது. புதன் சைவத்திற்குரிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் அசைவ உணர்வுகள் எல்லாமே தவிர்த்து துளசி தீர்த்தம் அருந்த வேணும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. மேலுமே இந்த மாதத்தில் பார்த்திங்களா சனி தன்னுடைய வலிமையை இழக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்குவது சனீஸ்வரனோட கெட்ட பலனை தடுத்து நன்மையை நமக்கு முழுமையாக பெறக்கூடியது அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. எல்லாருமே புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை வழிபாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இதற்கு நம்மளுடைய முன்னோர்கள் பல அறிவியல் காரணங்களையுமே சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே புரட்டாசி மாதத்தின் போதுமான வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் காலமாக இதனால் இதுவரையுமே பூமி வெயிலால் சூடாகி இருக்கும். மழை பொழியும் போது அதை ஈர்த்து வெப்பத்தை குறைக்கும் பொருட்டு தன்னுள்ள இருக்கும் சூட்டை பார்த்தீங்களா வெளியில் விட ஆரம்பிக்கும். இதனால் நமக்கு உடலில் பார்த்தீங்களா பல்வேறான மாற்றங்கள் ஏற்படும். இதனால தான் இந்த புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக புரட்டாசி மாதத்தில் அசைவத்தை தவிர்க்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.